Hello friends, வணக்கம். நான் உங்கள் Mr Crazyfer. My spicy home சேனல்ல உள்ளவங்களுக்கு சமைக்க மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். மத்தபடி அவங்க ஸ்பைசி சமையல்ல விற்கிற ப்ராடக்ட்டை பத்தியோ ஃபுட் ப்ரிப்பரேஷன், ஃபுட் சர்டிபிகேஷன்லாம் பத்தி அவங்களுக்கு ஒன்னும் தெரியாதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டா ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஆத்தரைஸ் NABL லேப்ல இந்த ப்ராடக்ட்டை டெஸ்ட் பண்ணிருப்போம்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் 100% சேஃப் தான், எந்த ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணலன்னு அதுல சொல்லியிருப்பாங்க.
நம்ம ப்ராடக்ட் பேக்கிங்லாம் இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சாம்பிள்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த க்ரீன் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது, உங்களுக்கு என்னன்றது சொல்லுங்க. அப்புறம் நம்ம ப்ராடக்டோட டெஸ்ட் சர்டிஃபிகேட் எல்லாமே ஹார்ட் காப்பி எடுத்து ஃபைல் பண்ணி வச்சுட்டேன். ஆத்தரைஸ்ட் NABL லேப்ல கொடுத்தா டெஸ்ட் பண்ணது, ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இதை நீங்கள் தைரியமாக கன்சியூம் பண்ணலாம். நீங்கள் இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
மேடம், இதுல இருந்து எனக்கு நல்லா தெரியுது உங்களுக்கு ஃபுட் ப்ரிப்பரேஷன், ஃபுட் ப்ராடக்ட் பத்தி எந்த நாலேஜும் இல்லைன்னு. ஏன்னா National Accreditation Board for Testing and Calibration Laboratories இந்த சர்டிபிகேட் வழக்கமா கிளினிக்கல் டெஸ்ட் லேபுக்கு கொடுப்பாங்க. எனக்கு என்ன டவுட்னா, அதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க பண்றது ஃபுட் ப்ராடக்ட், எப்படி NABL எல்லாம் வந்துச்சு? அதனாலதான் சொல்றேன், ஃபுட் ப்ராடக்ட் பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரியாம தான் இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. அதனால ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சிக்காம எதுவும் பண்ணாதீங்க. அதுவும் ஃபுட் ப்ராடக்ட் எல்லாம் விளையாடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபுட் ப்ராடக்ட்டுக்கு FSSAI certificate தான் வாங்குவாங்க. இதுல NABL எல்லாம் எப்படி உள்ள வந்துச்சுன்னு தெரியல. அப்படி எனக்கு அதை பத்தி தெரியலன்னா தயவு செய்து அதை பத்தி ஒரு விளக்கம் சொல்லுங்க. போற போக்குல இந்த சர்டிபிகேட் வச்சிருக்கேன், அந்த சர்டிபிகேட் வச்சிருக்கேன்னு ஏதேதோ கதை விடாதீங்க. இன்ஃபேக்ட் நீங்க அந்த ஷார்ட்ஸ் போட்டதே எனக்கு தெரியாது. ஆனா என் சேனல்ல அந்த ஷார்ட்ஸை பத்தி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுல ஒரு வீவர், சார் NABL எல்லாம் பத்தி அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல சார், ஆனா NABL பத்தி எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிருப்பாங்க. வீவர்ஸ்க்கு இருக்கிற நாலேஜ் கூட உங்களுக்கு ஏன் இல்லாம போச்சு? அதனால நீங்க சொல்ற இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க. நீங்க இப்படியெல்லாம் வீடியோ போட்டுமே உங்க வீடியோல நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. அதுல என்ன கமெண்ட் பண்றாங்கன்னா, அக்கா நீங்க சூப்பரா இருக்கீங்க, ஏக்கா அந்த ட்ரெஸ் போடல, ஏக்கா தோடு போடல, நீங்க அழகா இருக்கீங்கன்னு தான் சொல்றாங்களே ஒழிய இன்ஃபர்மேஷன் சொல்றீங்க அது உண்மையா பொய்யா என்பதெல்லாம் அவங்க கவலைப்படுறதும் இல்ல, அவங்க தெரிஞ்சுக்க விரும்புறதும் இல்ல. அதான் சொல்றேன் மேடம், நீங்க எது பண்ணாலும் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணிட்டே பண்ணுங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு கரெக்டான இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு டெலிவர் பண்ணுங்க. இதெல்லாம் நேச்சுரலா ரொம்ப அருமையா பேசுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஏதேதோ உளறீங்க.
இதுல இன்னொன்னு நான் ரொம்ப தெளிவா சொல்ல விரும்புறேன். நீங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் ரெக்கார்டட். பொதுவான தளத்துல நிறைய பேர் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால நீங்க இன்னைக்கு சொன்ன விஷயத்த நாளைக்கு மாத்த முடியாது. அதே மாதிரி நீங்க சொல்ற தப்பான விஷயம்லாம் சில சமயத்துல ரொம்ப லீகல் இஷ்யூவாவும் மாறிடும். அதனால பாக்குற வியூவர்ஸ் யாரையும் பிளைண்டா நம்பாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க என்பதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆராயுங்க. பாக்குற நம்ம வியூவர்ஸ் பொறுப்போடு நடந்துக்குவோம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம எப்போதுமே விலகியே இருப்போம்.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.